பிரபல யூடியூபரும் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகியுமான சாட்டை துரைமுருகன் மீது தவெக சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகியும் சீமானின் தீவிர ஆதரவாளரான சாட்டை துரைமுருகன் சாட்டை என்ற யூடியூப் சேனல் ஒன்றை நடத்தி வருகிறார். இதில் பல்வேறு அரசியல் தலைவர்களையும் நாம் தமிழர் கட்சி பணிகள் குறித்து விமர்சனம் செய்து பதிவிட்டு வருவது வழக்கமாக கொண்டுள்ளார். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதனை விமர்சித்து சாட்டை துரைமுருகன் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் பேசியிருப்பதாவது, ஒரு பொண்ணு ஒன்று திரும்பி திரும்பி அழுகிறது. என்ன என்று கேட்டால் நான் விஜயை பார்த்துவிட்டேன் என்று சொல்கிறாள். மற்றும் ஒரு பெண் தவெக தலைவர் விஜயை பார்க்க முடியவில்லை என்று அழுகிறாள். ஒருத்தி பார்த்துவிட்டேன் என்று அழுகிறாள், மற்றொருத்தி பார்க்கவில்லை என்று அழுகிறாள். இதற்கு அந்த பிள்ளையும் அம்மாவும் சேர்ந்து வந்துள்ளது. மேலும் கூட்டத்திற்கு வந்த பெண் ஒருவர் தனது செல்போனை காணவில்லை என அழுது கொண்டுள்ளார் என்று ஒருமையில் பேசியிருக்கிறார். தொடர்ந்து இதை பற்றி நாம் கேள்வி கேட்க வேண்டுமே தவிர தனிப்பட்ட முறையில் விஜய் பற்றி திட்டவோ ஆபாசமோ பேசவோ கூடாது என்பதல்ல. ஆனால் விஜயின் ரசிகர் கூட்டம், இந்த முட்டாள் கூட்டம், தற்குறி கூட்டம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை ஆபாசமாகவும் கொச்சைப்படுத்தும் வகையில் பேசி வருகிறார்கள். மேலும் அந்த வீடியோவில் தவெக தொண்டர்களை பார்த்து, டேய் நீ ஒரு அடிக்கு தாங்குவியாடா, கார் வந்து மோதினால் தூரமாக வீசும் நபராக இருந்து கொண்டு இப்படி பேசுகிறார் என்று அந்த வீடியோவில் ஆவேசமாகவும் ஒருமையிலும் பேசியிருக்கிறார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகியான சாட்டை துரைமுருகனின் பேச்சுக்கு தமிழக வெற்றிக் கழகம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. மேலும் தவெக தலைவர் விஜயை அவமதிப்பதாகவும் பெண்களை ஆபாசமாகவும் இழிவுபடுத்தும் வகையில் பேசியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேசிய மகளிர் ஆணையத்தில் சாட்டை துரைமுருகன் மீது ஆன்லைன் வாயிலாக புகார் அளிக்கப்பட்டது. முன்னதாக 2026 சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் அரசியலில் களமிறங்கியுள்ளது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தொடர்ந்து விமர்சித்து வருகிறார். அண்மையில் விஜய் தொண்டர்களை சீண்டும் வகையில் கட்சியின் கொள்கை என்ன என்று கேட்டால் TVK TVK என்று கத்துகிறார், தவெக என்று கூறுவது TVK என்று கேட்கிறது என்று கூறியிருந்தார். மேலும் விஜய் சனிக்கிழமைகளில் வீக்கெண்ட் சுற்றும் பயணம் மேற்கொண்டு வருகிறார் என்று விமர்சனம் செய்திருந்தார்.
இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.